அ நிறைய புற்றுநோயாளிகள் வந்து இந்த ராமர் சீத்தாப்பழம் அப்படிங்கிற ஒரு பழத்தை எடுத்துட்டு வந்து, அ இது வந்து cancer பழம்னு சொல்றாங்க, இந்த பழத்தை சாப்பிட்டா cancer வந்து குணமடையுமா அப்படின்னு கேட்குறாங்க. ராமர் சீத்தாப்பழம் அப்படிங்கிறது சீத்தாப்பழம் வெரைட்டியில் ஒன்று. அது சாப்பிட்டா புற்றுநோய் குணமடையும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரங்களும் இல்லை. மற்ற பழங்களை போல இப்போ வந்து விட்டமின் சி அது மாதிரி ஒரு சில மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அதில் அதிகமாக இருக்கும். மற்ற பழங்களுக்கு என்ன நம்ம சாப்பிட்டா எவ்வளோ உடலுக்கு ஒரு நல்லதோ அதே மாதிரி இதையும் வந்து ரெகுலராக நம்ம சாப்பிட்றது நல்லது. ஆனால் ஒரு பழம் வந்து நானூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு மிகப்பெரிய பணம் கொடுத்து அதை வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு அதில் வந்து ஒரு கமர்ஷியலாக வந்து அது நடக்கிற அளவுக்கு அதில் புற்றுநோய்க்கும் அதுக்கும் பெரிய ஆதாரங்கள் இல்லை. அதனால் அந்த பணத்தை வைத்து ஒரு நல்ல உணவுகள் நம்ம வீட்டு பக்கத்திலே கிடைக்கக்கூடிய உணவுகளை, நல்ல உணவுகளை, சத்தான ஆகாரங்களை வந்து இந்த புற்றுநோயாளிகள் சாப்பிட்டாவே ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும்.